அதாவது காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சென்னை எழும்பூர் மியூசியம் வளாகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த வகையில் இன்று நடந்த இந்த நிகழ்வில் ஆளுநர் RN ரவியும் அமைச்சர் துரைமுருகனும் கலந்து கொள்ளவில்லை. கடந்த ஆண்டு காந்தி பிறந்த நாள் விழாவில் ஆளுநர் ரவியும் அமைச்சர் துரைமுருகனும் கலந்து கொண்ட நிலையில் இந்த ஆண்டு இவர்கள் இருவரும் பங்கேற்காதது சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் மகாத்மா காந்தியின் 156வது பிறந்த நாளான இன்று காந்தி ஜெயந்தியாக நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் உள்ள பல்வேறு தலைவர்களும் காந்தியின் சிலை மற்றும் உருவப்படங்களுக்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதன்படி டெல்லி ராஜ்கோட்டில் உள்ள காந்தியின் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், டெல்லி முதலமைச்சர் அதிசி உள்ளிட்ட தலைவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல்தான் மகாத்மா காந்தி பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னை எழும்பூரில் உள்ள அரசு அருங்காட்சியக வளாகத்தில் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதலமைச்சர் mk Stalin அருங்காட்சியக வளாகத்தில் உள்ள காந்தியின் சிலை முன்பு வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். எனவேதான் இந்த விழாவில் துணை முதலமைச்சர் udhayanithi Stalin, அமைச்சர்கள் ராஜகண்ணப்பன், மா. சுப்பிரமணியன், சேகர் பாபு, மு. பெ. சாமிநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலாநிதி வீராசாமி, சென்னையை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆனால் கடந்த ஆண்டு காந்தி ஜெயந்தி அன்று முதலமைச்சர் ஸ்டாலினுடன் இணைந்து மரியாதை செலுத்திய ஆளுநர் ரவி, மூத்த அமைச்சர் duraimurugan ஆகியோர் இன்று முதல்வருடன் இணைந்து மரியாதை செலுத்த வரவில்லை. அதே சமயம் சென்னை கிண்டியில் உள்ள காந்தி மண்டபத்தில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு ஆளுநர் RN Ravi மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அது மட்டுமில்லாமல் அண்மையில் udhayanithi Stalin துணை முதல்வர் ஆக்கப்பட்டது, அமைச்சரவை மாற்றம் ஆகியவை திமுகவில் புகைச்சலை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படும் நிலையில்தான் இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் பங்கேற்ற காந்தி ஜெயந்தி விழாவில் மூத்த அமைச்சர் duraimurugan உள்ளிட்டோர் ஆப்சன்ட் ஆகியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்ற சிவாஜி கணேசன் 97வது பிறந்தநாள் விழாவிலும் மூத்த அமைச்சர் duraimurugan பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் திமுகவில் தனக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்காமல் ஸ்டாலின் மகனான உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்ததால் மன வருத்தத்தில் இருந்துள்ளார் duraimurugan. இதனால் திமுகவிலிருந்து விலகிவிடலாம், விரைவில் ராஜினாமா செய்து ஒட்டுமொத்தமாக திமுகவே வேண்டாம் என்று duraimurugan முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் வெளிவந்து ஒட்டுமொத்த திமுகவினரையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.